தலைவர்
ஆ
ரைஸா நூடுல்ஸா?
இல்லை, அவரு
இருக்கிறாரு என்ன
இருக்கிறாரா?
இருக்கிறாரு. என்ன பண்ணு சொல்லுங்க.
ஆ ஆ 200 ரூபா, 200 ரூபா ரவுண்டு.
வந்து ஒரு 200 ரவுண்ட் பண்ணீங்க. என்னைக்காவது ஒரு நாள் தான் வர்றீங்க.
200 ரூபாய் வியாபாரம் பண்றாங்கன்னா 400 ரூபாய் சம்பாதிக்கணும்.
1000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்சா மட்டும்தான் 200 ரூபாய் கிடைக்கும். புரியுதா?
என்ன வேணும்?
தலைவர் ஒரு நூடுல்ஸ் ஒன்று போடு தலைவர், நூடுல்ஸை போடு நல்லா. அதான் சம்பாதிச்ச காலம் வர. இவர் வந்து இந்த கடையெல்லாம் ஸ்வீட் ஸ்டால்லாம் அழகாக ஓட்டிருக்கலாம். நீ சூப்பராக சம்பாதிச்சிருக்கலாம். தூக்கி இழுத்து மூட்டி கிளம்பிட்டாரு. புரியுதா? அழகா கிளம்பிட்டாரு. ஏன் ஒன்றும் சேல்ஸ் இல்லையே? ஏ சும்மா அப்படியே உட்காந்து கிடக்குறீங்க. ஒருவேளை 10 மணிக்கு மேலே வருமா? கடை சாத்துற நேரத்துக்கு பிஸியாக இருக்குங்க.
பிஸியா இருக்கிறோம்.
10 மணிக்கு, 10 மணிக்கு மேலே பிஸியாக இருக்கு.
என்ன பண்ணோம்?
நம்மள்தான் போட நூடுல்ஸ் போட
யூடியூப்ல விட்டுறீங்களா?
ஆ நூடுல்ஸ் போட.
யூடியூப்ல விட்டா ஒரு 1000 ரூபா காசு இருக்கு. அப்பதான்
ரைஸ்னா நம்ம வீட்டிலே செஞ்சுக்குவோம். 2 முட்டையை உடச்சி ஊற்றுனோமா, மிளகு ஜீரகம் போட்டோமா,
அவ்வளோதான். முட்டை சோறு, முட்டை சோறு.
முட்டை ரைஸு
முட்டை சோறு, பச்சை மிளகா போட்டால், கருவேப்பிலை போட்டால், ஆ
மிளகாத்தூள் ஒரு பாக்கெட் போட்டீங்கன்னா வேலை முடியும்.
நேத்தா முந்தா நேத்தா அதான் சாப்பாடு மீந்து போச்சு நைட்ல. மறுநாள் போனா வேஸ்ட்டா தூக்கி கீழ கொட்ட வேண்டிய நிலைமை ஆயிடும்.
ரோடு சரியாகவே நாலு
ஆ?
நெய் பரோட்டா சாப்பிடலாம்ல. ஒவ்வொன்றும் சாப்பிட்டீங்கன்னு வரேன்.
நெய் பரோட்டா.
அது என்ன
நெய் பரோட்டா இல்லையா? அது லிவர்ல சொல்ட்டாரு.
பல்லு வலி வந்துடும்.
எண்ணெய் பரோட்டா, நெய் பரோட்டா கிடையாது. எண்ணெய். புரியுதா? நெய் பரோட்டா என்ன தெரியுமா உனக்கு?
என்ன நெய்
நெய்யில தயார் பண்றது தான் நெய் பரோட்டா. வீட்ல உக்காந்துட்டு ஆ?
இன்னைக்கு மேட்ச், அதனால வியாபாரம் மந்தமாக போகுது. மேட்ச் அன்னைக்கு, இன்னைக்கு மேட்ச் அன்னைக்கு.
வியாபாரமே கிடையாது. ஆ? அது என்ன அதெல்லாம் நான் பார்க்கறது கிடையாது. அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது நம்ம.